Hi friends, இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். Welcome to our channel My Sweet Home. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட் வீக் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண சேலம் போயிருந்தோம். அங்கேருந்து yercaud ஒன் ஹவர்ன்றதுனால நைட் அப்படியே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அங்கே ஸ்டே பண்ணியாச்சு. ரொம்ப குளிருன்னு சொல்ல முடியாது, பனி மூட்டமும் அவ்வளோவா இல்லை. நம்ம இடத்த விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. குழந்தைங்க எந்திரிச்சுமே எக்ஸைட்டிங்காக சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நைட் மட்டும் தான் ஸ்டே. காலையில் ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். yercaud வந்தோம்னா நம்ம டூ டைப்ஸ் ஆஃப் பிளேஸஸ் சுற்றி பார்க்கலாம். ஒன்று வந்து நேச்சர், இன்னொன்று வந்து அட்வென்ச்சர். நேச்சர் கேட்டகரியில் நம்ம பார்க்கக்கூடிய பிளேசஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி lake park, அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட்ஸாக இருக்கும். அந்த கேட்டகரியில் முக்கியமான பிளேசஸ் பார்த்திங்கன்னா Yercaud lake, lake park, Anna park, Servarayan view point, pagoda view point, ladies seat, gents seat, children seats நிறைய இருக்குது. நம்ம வந்திருக்க முக்கியமான பிளேஸ் வந்து lake park. இது வந்து yercaud ஏரிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் விட yercaudல ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஊட்டி கொடைக்கானலில் இருக்க ஏரி வந்து ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குனதான். ஆனால் yercaudல மட்டும்தான் நேச்சுரலாக அமைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இந்த பார்க்குக்கு என்ட்ரி டிக்கெட் பதினஞ்சு ரூபாய். உள்ள தாராளமாக ரெண்டு மணி நேரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களோட போனால் விளையாடுறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அதே போல் ஏரியில் போட்டிங் போகிறதும் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அடுத்து அட்வென்ச்சர் கேட்டகரியில் நம்ம பார்க்கக்கூடிய places sky park, Poppy Hills, Peeku park, paint ball. இந்த எல்லா இடத்துக்கும் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் டிக்கெட் பே பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வயசானவங்க போக முடியாது, அடல்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேங்லாம் வந்தால் செமையாக ஃபன் பண்ணலாம். இந்த அட்வென்ச்சர்ஸ் பார்க் லிஸ்ட்லேயே டாப்பில் இருக்கிறது ஸ்கை பார்க். yercaud வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக எல்லாருமே இங்கே தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஒருத்தரோட என்ட்ரி டிக்கெட் தௌசண்ட் ருபீஸ். ஏன்னா இங்கே மற்ற இடத்துல இல்லாத கிளாஸ் பிரிட்ஜ், தேர்ட்டிக்கு மேற்பட்ட அட்வென்ச்சர் கேம்ஸ் இருக்குது, நைட் பார்க் இருக்குது. ஒன் டே ஃபுல்லாகவே தாராளமாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். கொஞ்ச நேரம் குழந்தைங்க இந்த லேக் பார்க்கில் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் கீர்த்தி குட்டிக்கு வர மனசே இல்லை, அங்கேயே நின்றுட்டுருக்கா, கூப்பிட்டாலும் வராமல்.
Bird, bird fly in the sky.
So adventures park லிஸ்ட்டை நாங்கள் சூஸ் பண்ண இடம் பீக்கு பார்க். இதோட என்ட்ரி டிக்கெட் ஒருத்தருக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், குழந்தைங்களுக்கு சார்ஜஸ் கிடையாது. மற்ற அட்வென்ச்சர்ஸ் பார்க்ஸில் கேம்ஸ் நிறைய இருக்கும். அங்கே குழந்தைங்கள்லாம் ஃபுல்லாக கொடுத்த காசுக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இங்கே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ளே போயிட்டு கண்டிப்பாக பெரிய ஹாப்பினஸோடு வெளியே வருவாங்க.
இல்ல, இது மட்டும் தான், வேற வேற எதுவும் கிடையாது. அது தனியா அது.
பீக்கு பார்க் உள்ளே வந்ததும் நம்ம அட்ராக்ட் பண்ணுறது இந்த டாக்ஸ் தான். ரொம்ப க்யூட்டான டாக்ஸ் இருக்குது. பட் இதுக்கு வந்து செப்பரேட் சார்ஜஸ் இருக்குது. பே பண்ணி உள்ளே போயிட்டு டாக்ஸ் கூட விளையாடலாம், நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பீக்கு பார்க் தான் கவர் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக உள்ளே என்னென்ன இருக்குன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து ஒரு சைட் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டான கோழி வகைகள் தான் வச்சுருக்காங்க.
வா, நாய்க்குட்டி மாதிரி இருக்குது. சானா எழுப்பு. நான் இந்த பக்கம் திரும்புடா, மூஞ்சி காமிடா. மாமா இங்க பாரு, இங்க நிறைய கோழிக்குது. வா, வரோம் வரோம், வாடா. ஒன்று ஒன்றா பார்த்து ஸ்கேன் பண்ணி. கடக்நாத் இவங்க தானா? மத்திய பிரதேஷ் கருப்பு கோழி. காலெல்லாம் ஏதோ இருக்கு, காலெல்லாம்
கோழி செக்ஷன் முடிஞ்சது. அடுத்து ஃபுல்லாகவே பேர்ட்ஸ் தான் வர போகிறாங்க. உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம பேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன கேஜ் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் பறவைகள் தான் இருக்குது. லவ் பேர்ட்ஸ், parrots னு கொஞ்சமாக வச்சுருக்காங்க. இதுக்கடுத்து ஒரு பெரிய கூண்டு இருக்குது. கேட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த கேஜ்குள்ளே வரும்போது நம்மக்கிட்ட கொஞ்சமாக சீட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம அதை காமிச்சு பேர்ட்ஸ் கூப்பிட்டோன்னா அவங்க வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டே நம்ம மேலே உட்காருவாங்க.
இது நைஸா வந்து சாப்பிட்டு மட்டும் போயிடு.
நீ ஆட்டினா அவங்க போயிடுவாங்க. அப்படிலாம் தொடக்கூடாது சானா.
கடிக்குது பாரு, இது சீடுக்கு மேல இருக்கு.
என்னாச்சு, ஏன் சண்டை போடுறாங்க?
கொஞ்ச நேரம் என்ன சண்டைன்னு தெரில, எல்லாரும் பயங்கரமாக கச்ச கச்சான்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க.
சே
அவ மேலே உட்கார்றா. ஆ சானா, நீ பயப்படக்கூடாது. ஆ தங்கம். ஆ
இது மேல
எப்படி பிடிச்சிட்டு?
எல்லாம் பயப்படும்.
ஓ
அவங்க கையில் வந்து எல்லாத்தையும் பயந்து போயிட்டாங்க.
வேணும்னு பண்ணாங்களோ என்னவோ. ஆ
கொஞ்ச நேரம் உள்ளே இருக்க எல்லாருமே பயந்தாச்சு. ஏன்னா என்ன பண்ணாங்க, அந்த கேட்டை ஜோராக தட்டினதும் எல்லா பறவைங்களும் ரொம்ப பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் யாருமே செட்டில் ஆகல, சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதை பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த ஒயிட் பேர்ட் எவ்வளோ க்யூட்டாக கையில் வந்து உட்காருவாங்கன்ட்டு.
வாவ், கியூட்டா வருது. ஐ கியூட்டா வருதுல, மெதுவா தூக்கி காலை வச்சு ஆ அழகா வராங்க.
அப்படியே
இந்த பிங்க் பறவை ரொம்ப அழகாக இருக்குன்னு கிட்ட போனோம்.
இரு, நான் வாங்கி தரேன், இரு வரட்டும்.
ஆனால் அது கோவமாக கம்பி கடிச்சிட்டு இருக்கு போல். எல்லாருமே செம்ம கடி வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, அது கம்பி கடிச்சுன்னு இருக்கு.
எங்கள் எல்லாருக்குமே அந்த ப்ளூ பேர்ட் பெருசாக இருக்குல்ல, அதை எடுக்கணும்னு ஆசை. ஆனால் அவங்க வரவே இல்லை, பயத்தில் இருந்தாங்க போல். ஆனால் இந்த ரெட் பேர்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லார்கிட்டையும் வர ஆரம்பித்தாங்க. இந்த கேஜ்லேருந்து வர மனசே இல்லை. டைம் ரொம்ப நேரம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம். குழந்தைங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் டைம் ஆயிடுச்சுன்னு கிளப்பி விட்டுட்டாங்க அடுத்த கேஜ்க்கு. இந்த கேஜ்லேயும் கொஞ்சம் பேர்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் நம்ம மேலே வந்தெல்லாம் உட்கார மாட்டாங்க. அதே போல் சீட்ஸும் சாப்பிட மாட்டாங்களாம். இவங்க வந்து ஒன்லி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவாங்க போல். ஒரு தட்டு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்றாங்க. அதை நம்ம ஒரு கார்னரில் பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த தட்டில் வந்து ஃபுல்லாக உட்காந்து அழகாக சாப்பிடும்போது பிக்ஸ் எடுத்துக்கிறாங்க எல்லோரும். என் பொண்ணு கையில் வருமான்னு நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எந்த பேர்டுமே கிட்ட வரல.
தானா அமைதியாரு, தப்பு
அவ்வளோதான், இதோட பேர்ட் செக்ஷன் முடிஞ்சுது. ஒரு மூணு கேஜ் இருக்குது. அதை தாண்டி வந்துட்டோம்னா வெளியே அனிமல்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
கடிச்சிடும்.
இங்க பாரு டக்கு.
Quack,
Quack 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 quack.
Mother ducks, mother ducks
quack,
இவர் குவாக் குவாக் குவாக்.
quack. மஞ்சள் கலர் குவாக் பார்த்துட்டு ஒயிட் கலர் குவாக்னு அதை நம்புமா?
quack. முட்டை போட்டு பாரு.
குவா ஆஸ்ட்ரிச் சானா இங்க பாரு.
இந்த ஆஸ்ட்ரிச்சுக்கெலாம் நம்ம கையால் புல் கொடுக்கலாம், கேட்டோன்னா கொடுப்பாங்க. ஆனால் அதை நீட்டி கொடுக்கறது பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் நாங்கள் கிட்ட போகலை.
ஆ என்னதுடா இது? என்னதுடா இது? கோகோ.
அந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே தொண்டை ஓரளவுக்கு அடி வாங்கிருச்சு. முயல், எலின்னு சொல்கிற hamster, அப்புறம் சிங்கவால் குரங்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன அனிமல்ஸ்லாம் இந்த பக்கம் வச்சுருந்தாங்க. அதுக்கெல்லாம் இந்த புல் கொடுப்பாங்க. நம்ம அதை கொடுத்து விட்டோம்னா அதை சாப்பிட்டுக்கோம்.
குட்டியா மங்கி மாதிரியே இருக்கு போறேன். மங்கி தான். ம்
எல்லா அனிமல்ஸ் பார்த்து முடிச்சுட்டு ஃபைனலாக இங்கே ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. அதுக்கடுத்து போனோன்னா ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ஹேண்ட்மேட் அண்ட் எல்லாமே வுட்டில் பண்ணியிருக்காங்க.
மா
ம்
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருந்தது. எல்லாமே ஹேண்ட்மேடுன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்தது.
இது என்னதுங்க?
நாங்கள் ஃபைனலாக வந்து டாக்ஸ் பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வந்த டைமில் செம்ம வெயில், எல்லோரும் டயர்டாக வேறு இருந்தோம். அதனால் அப்படியே கிளம்பியாச்சு. yercaud வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீக்கு பார்க் வாங்க. உங்கள் வீட்டை குட்டீஸை முக்கியமாக கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இங்கே இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. நம்ம பெரியவங்களே அவ்வளோ ஹாப்பினஸ் ஃபீல் பண்ணும்போது சின்னவங்க சொல்லவா வேணும். கண்டிப்பாக இங்கே ஒரு முறையாவது வந்து போங்க. அந்த ஹாப்பினஸோடு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஹேர்பின் பெண்ட்.
மொத்தம் இருபது வளைவு இருக்குங்களாம். மொ ஒன்று ஒன்றுத்துக்கும் தமிழ் பேர் தான் கொடுத்துருக்காங்க. தெரியாததை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோடய ஃபர்ஸ்ட் yercaud விசிட் குழந்தைங்களோட ரொம்ப ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ண அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். இன்னொரு vlogல பார்ப்போம். Thank you for வாட்சிங்.